ஊர் தம்பி. ஓகே, இப்போ எப்படி இருக்கு உடம்புக்கு? எப்படி இருக்கு தம்பி விஜய் தம்பி? இளங்கோ ஓப்பா ஓகே பாய் சகோ அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம Ilango brother. Okay brother, thank you thank you. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதில் மிக்க மகிழ்ச்சி bro. Thank you thank you brother bro. Okay okay. Ilango வணக்கம் ப்ரோ அப்படின்றாங்க ஜெயாம்மா. ஏன் ஜெயா? நைட் மெடிக்கல் எல்லாம் மாத்திரை வாங்கி குடித்தேன். ஓகே சரியா போச்சு பரவாயில்ல அப்படின்றாங்க. ஓகே தம்பி, ஓகே ஓகே. வேலை இருக்கா அன்னைக்கு? வேலைக்கு கிளம்பணுமா? சாப்பாடு செஞ்சிட்டீங்களா? ஜெயாம்மா சிரிக்கிறாங்க. இருபத்தி அஞ்சாவது லைக் போட்டிருக்கீங்க, thank you, மிக்க மகிழ்ச்சி. கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். நான் திருப்பூர் கோயம்புத்தூர் தானே இருக்கேன், ஒரு பத்து மணிக்கு மேலே தான் வேலை அப்படின்றாங்க. நான் திருப்பூர் கோயம்புத்தூரா? திருப்பூரா கோயம்புத்தூரா தம்பி? விஜய் தம்பி, நேற்று கோயம்புத்தூர் தானே சொன்னீங்க நீங்கள் என்கிட்ட. திருப்பூர் எங்கே இருக்குது, கோயம்புத்தூர் எங்கே இருக்குது? திருப்பூர் இங்கே இருக்குது, கோயம்புத்தூர் அங்கே இருக்குது. சத்யா தங்கம், நான் மாமா மாமா கான்ஃபிடென்ஸ் கால் ஒன் டே பேசலாமா? அப்படின்னா என்னங்கம்மா? அப்படின்னா என்னன்னே முதல்ல எனக்கு தெரியாதுங்கம்மா. நேசமணி அப்பா, ஜெயா டார்லிங், வண்ணனுக்கு போ போகவும் முடியலை இருக்கவும் முடியலை, ஏன் இந்த பதட்டம் அப்படின்றாங்க. விஜய் தம்பி, ரெண்டுக்கும் போகிற வழியில் சென்ட்ரல் இருக்காங்க, அதான் ரெண்டும் சேர்த்து சொன்னேன் அப்படின்றாங்க. ஓகே தம்பி, ஓகே ஓகே.
அப்பா ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா. கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசலாங்கப்பா. ஓகேவாங்கப்பா. ஓகேங்கப்பா. பாய்ப்பா. கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசலாம். ஓகே, பாய் பாய் பாய். ஆமாங்கப்பா, ஃபோனில் சார்ஜும் இல்லை, சார்ஜ் போட போகிறேன். அதனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசலாங்கப்பா. பாய்ங்கப்பா. சார்ஜ் போஸ் போட்டுட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே பேசலாங்கப்பா. ஓகேங்கப்பா, பாய்ங்கப்பா. ஜெயாம்மா பாய்ங்கம்மா, பாய் சொல்லுங்கம்மா கொஞ்சம். பாய் பாய் பாய். ஜெயா நோ பாவம். அப்பா கொஞ்சம் பாய் சொல்லுங்கப்பா. பாய். கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசலாங்கப்பா. ஃபோனில் சார்ஜ் இல்லைங்கப்பா, சார்ஜ் கட்டாக போகுது. அஞ்சே அஞ்சு பாயிண்ட்டு தான் இருக்குது. ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா. பாய் தங்கம் சொல்கிறாங்க. ஓகேங்கம்மா, கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசலாங்கம்மா. சார்ஜ் கட்டாக போகுதுங்கம்மா. Okay, bye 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 bye. அனைவர் லைவில் இருக்கும் அனைவருக்கும் பாய். பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் பாய். பேசிகிட்டு இருக்கவங்களுக்கும் பாய் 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 பாய். எல்லாத்துக்குமே பாய். ஓகேங்கப்பா, ஓகேங்கப்பா. நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே.